காளையன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம திருப்பூர்ல நேற்று 42 வீடுகள் சிலிண்டர் வெடிச்சு சிதறப்பட்டது அப்படின்னு ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அதை குறித்து ஆராயும் பொழுது என்ன அப்படின்னாக்க, 42 வீடு பெரிய பில்டிங்கா, எதுவும் தார்சு வீடு இது சிமெண்ட் சீட்லாம் போட்ட வீடா அப்படின்னு போகும் பொழுது 60 சென்ட் இடத்துக்குள்ள ஒரு அம்மாவுடைய பெயர்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துல தகரத்தால 42 வீடுகள் ரூம் ரூமா தடுக்கப்பட்டு அதுல குடி வைக்கப்பட்டிருக்காங்க, வாடகைக்கு விடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல பார்த்தோம். அனைத்து நியூஸ் சேனல் பெரிய பெரிய செய்திகள் எல்லாம் பார்த்தோம். அதுக்கடுத்து அதோட தரவுகள் எதுவும் வெளியில வரல. இங்க என்ன ஒரு சந்தேகம்னா, ஒரு 42 குடும்பம் திருப்பூருக்குள்ள ஒரு மெயினான இடத்துக்குள்ள 42 குடும்பம் தகர சீட்டுக்குள்ள அடைக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்க, அந்த அனுமதிகள் எங்க வாங்கினாங்க? அவங்க வீட்டு வரி கட்டுறாங்களா? சரியா கட்டியிருக்காங்களா? இதெல்லாம் ஆய்வு செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஒரு குடும்பத்துக்கு சராசரியா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 100 லிட்டர் தண்ணி வேணும். அப்ப 42 குடும்பம், அதாவது குளிச்சு சமைச்சு எல்லாம் கிளம்புறதுக்கு 42 குடும்பம். அப்ப 42 குடும்பத்துக்கு நம்மளுக்கு நீங்களே கணக்கு பண்ணீங்க 4500 லிட்டர் தண்ணி வேணும். அப்ப மாநகராட்சியில இருந்து அவங்களுக்கு தண்ணி பைப் லைன் கொடுத்துருக்கா, இல்ல கொடுக்காம அவங்க தனியா தண்ணி லைன் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத மெயினா ரெண்டாவதா பார்க்கணும். மூணாவது முக்கியமான விஷயம், ஒரு வீடு அப்படின்னு வாடகைக்கு விட்டாங்கன்னா கட்டாயம் கரண்ட் இருக்கும். ஜென்ரேட்டர் போட்டு விடுக்கிற அளவு கொடுக்குற அளவுக்குலாம் கிடையாது, கரண்ட் கொடுத்துருப்பாங்க. எனக்கு அந்த இடத்துல தான் மெயினான ஒரு கேள்வி. நான் ஒரு சொந்த இடத்துல ஒரு வீடு ஒரு 15 லட்ச ரூபா லோன் போட்டு வாங்குறேன், ஒரு 15 லட்ச ரூபா கையில இருந்து போட்டு அந்த வீட்டை கட்டுறேன் அப்படின்னாக்க, என்னுடைய வீடு எல்லாமே கட்டி முடிச்சு பால் காய்ச்ச போறேன் அப்படிங்கையில நான் லைன் எடுக்கிறேன். அதாவது டெம்பரவரி கரண்ட் ஃபர்ஸ்ட் நான் எடுக்கல, அது எனக்கு தேவையும் இல்லை அப்படின்ட்டு நான் ஜென்செட்டை ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிட்டு கடைசியா எடுக்கையில என்னுடைய வீட்டுல சுண்ணாம்பு அடிக்கலைன்னு சொல்லி இந்த தமிழக மின்சார வாரியத்திலிருந்து கரண்ட் லைன் கொடுக்க மாட்டாங்க. ஆனா எப்படி இவங்க தகர கொட்டாய்க்கு கரண்ட் லைன் கொடுத்தாங்க, அதுவும் 42 வீட்டுக்கு? சரி, ஒருவேளை எங்களுக்கு தெரியாது, நாங்க கொடுக்கவே இல்லை, அந்த ஓனருக்கு வீட்டுக்கு மட்டும்தான் கொடுத்தோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னாக்க, ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போற கரண்டை ஈஸியா கண்டுபிடிச்சிடுறீங்க, 1000 ரூபாய் கையில வாங்குவீங்க, இல்லாட்டினா 5000த்துல இருந்து 10,000 ரூபாய் ஃபைன் போடுவீங்க. அப்ப தகர கொட்டாய்கள் இத்தனை வீடு நீங்க வாடகைக்கு விட்டுருக்கீங்கல்ல, அப்ப இதுக்கு எப்படி கரண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு அங்க அந்த லைனோட லைன்மேனோ அல்லது இந்த ஏசி, டிசி, பிசி இப்படி பல இது சொல்லுவாங்கல்ல, இவங்க யாருமே அதை பார்க்கலையா, இல்ல எதுவும் வாங்கி கொண்டு பார்க்காம இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒருவேளை 42 வீட்டுக்கும் வீட்டு வரி போடப்பட்டிருக்கான், ஏன் போடப்படல? ஒரு வீட்டுக்கு குறைஞ்சது 1000 ரூபாய் வாடகை வச்சாலும் மாசம் 42,000 ரூபாய் வாடகை வருது இல்ல, அது முறையாக திருப்பூர் மாநகராட்சிக்கு தெரியப்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இவ்வளவு கொஸ்டின் எங்கே இருக்க போனாக்க, நம்ம தவறு நடக்குது, ஊழல் நடக்குதுன்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோமே, இது எங்க இருந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனாலதான் இந்த டிபேட்டு. அரசியல்வாதிகள் மட்டும் சரியில்லையா, இல்ல அரசு அதிகாரிகள் சரியில்லையா, இல்ல ரெண்டு பேருமே சேர்ந்து மொத்தமும் நம்மளுடைய மாநகராட்சி அப்படின்னு கையில கொடுக்கப்பட்ட அந்த இயந்திரமே சரியில்லையா அப்படிங்கிறதுதான் இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கு அரசு சரியான விளக்கம் கொடுக்கணும். இந்த 42 வீடு மட்டும் கிடையாது, திருப்பூர்ல பல வீடுகள் வட மாநிலத்தவர்கள் வந்து தங்குறதுக்காக பல இடங்கள்ல தகர கொட்டாய் போட்டு, ஏன்னா அவங்களுடைய வறுமை காரணமா அங்க என்ன வந்து வந்து ரோட்ல படுத்திருந்தாலும் பரவாயில்ல, நான் 100 ரூபாய் என் ஊர்ல சம்பாதிக்கிறேன், இங்க நான் 5000 ரூபாய் சம்பாதிக்க முடியும், வாரம் ஆச்சுன்னா 4000 சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ரேஷன் அரிசியை வாங்கி நம்ம மக்கள் பூரா ரேஷன் அரிசியை கொடுத்துட்றாங்க. 10 ரூபா கிலோ, 10 ரூபாய், 20 ரூபாய்க்கு. சட்டப்படி குற்றம், ஆனா நடக்குது. இது அரசு அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அதையும் சாப்பிட்டு இந்த மாதிரி ஒரு தகர கொட்டாயில இருந்து இன்னைக்கு இறப்பு கிடையாது, அதனால இது பேசப்படவில்லை. அங்க எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லை, பேசப்படவில்லை. ஆனால் இது சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு நடந்திருந்தால் எல்லா அந்த 42 குடும்பமும் வேலைக்கு போய் வந்துட்டு வீட்டுக்கு வந்திருந்தா, ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சது 2 பேர் போட்டாலும் 84 பேர் எண்ணிக்கை உயிர் சேதம் ஏற்பட்டிருக்குமா? படாதா? கண்டிப்பா உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். அப்ப இந்த உயிர் சேதத்தை ஏதோ இயற்கையாக நிறுத்திவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். திருப்பூர் மாநகராட்சி இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு இது என்னன்னு முழுமையா ஆய்வு செய்து இதற்கான தக்க நடவடிக்கை, அதாவது அந்த எந்த ஒரு அறிவிப்பும் மாநகராட்சிக்கு தெரியப்படுத்தாமல் அந்த இடத்தின் உரிமையாளர் நடத்தியிருந்தாங்க அப்படின்னாக்கா, வீடு வாடகைக்கு விட்டுருந்தாங்கன்னா அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். ஒருவேளை இத்தனை ஆண்டு காலம் மாநகராட்சியை சார்ந்த இந்த வயர்மேன், அதான் லைன்மேன், அப்புறம் வாட்டர்மேன், இவங்கெல்லாம் அவங்களுக்கு சாதகமா போயிருந்தாங்கன்னா அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் இப்ப வேண்டுகோள். ஒருவேளை எதுவுமே கரண்டே இல்லை, நாங்க வெறும் கொட்டகையில தான் வச்சிருந்தோம், தண்ணியும் நாங்க வாங்கல, சிண்டெக்ஸ் வச்சு தான் நாங்க தண்ணி கொடுத்தோம், எந்த யூசேஜும் நாங்க பண்ணல அரசாங்கத்துக்கு உடைய, அதனால அதிகாரிகள் மேல் தவறு இல்லை அப்படின்னா கொத்தடிமையாக அந்த 42 குடும்பத்தையும் வாடகைக்காக அமர்த்தி அவங்களுக்கான தேவையான தேவைகளை செய்யவில்லை அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்தின் உரிமையாளர் மேல் நடவடிக்கை எடுக்கணும். இது என்ன அப்படிங்கிறத இதை காவல்துறையிடம் கொடுத்து அவங்க அதோட நடவடிக்கையை எடுத்து விசாரணை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயம் தானே அப்படின்னு சர்வசாதாரணமாக விட்டுறக்கூடாது. இதுல என்ன பண்ணாக்கா அடுத்து வேற இடத்துல நடந்து பல உயிர்கள் போயிடக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கையாக வச்சிருக்கோம். நன்றி.